இதில் 2,45,000த்தில் ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா?
எங்கே தம்பி, ஆல்ரெடி நம்ம இங்கே கம்மியான ரேட்டு தான் இங்கே கேட்குறதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆல்ரெடி இவங்களே அவ்வளோ தான் சொல்கிறாங்க.
இப்போ நேற்று வந்து பைப்போடு சேர்த்து 1.25 அந்த மாதிரி தானே வந்துச்சு.
இதுக்கு மற்ற இடத்துக்கு போனோம்னா
பைப்புக்கு மட்டும்.
பைப்புக்கு மட்டும்தான். அதில் வந்து அந்த சைடு அடைக்கிற பைப்பெலாம் நம்ம சேர்க்கலை.
ம். சேர்க்கல.
சேர்க்கல, சரியா? இப்போ வந்து பைப்பு, சைடு அடைக்கிற பைப்பு, ஷீட்டு, ஹாஸ்பிட்டல் சீட்லாம் வருதுல்ல, ஹாஸ்பிட்டல் சீட்டு வந்து இதெல்லாம் ஆட் ஆகுது.
ம். நேற்று ஹாஸ்பிட்டல் சீட்டே நம்ம சேர்க்கல.
நம்ம சேர்க்கவே இல்லை.
பைப்பு மட்டும், பைப்பு அப்புறம்.
ஆமாம், பைப்பு மட்டும்தான் நம்ம இது பண்ணணும்.
ஏன் இவ்வளோ அமௌண்ட் வர்றதுக்கு காரணம் என்ன? இப்போ இதில் எது எது எச்சாயிருக்கு?
எது எச்சா இருக்குன்னா சீட்டு எச்சா இருக்குது தம்பி. சீட்டே வந்து உனக்கு 50,000 வந்துருச்சு.
சீட்டு.
சீட்டு, சரியா? இந்த ஹாஸ்பிட்டல் சீட்டு மட்டும்.
சரி, நீ போய் சேட்டுக்கிட்ட பேசு. ஏதாவது ரேட்டு ஒரு 30 ஒரு 20 குறைச்சிக்க.
தம்பி வேணாம் தம்பி,
20 வேணாம், ஒரு 15 குறைச்சிக்க சொல்லி கேளுண்ணா. மொத்தமாக நாங்கள் எடுக்கிறோம்ல, 15 குறைச்சிக்கன்னு கேளுண்ணா.
எனக்கு கடுப்பாகுது தம்பி, வேணாம் தம்பி.
இல்லை இல்லை, கோவம் அவர் ரொம்ப இருந்தாலும் முதல்லயே ஒரு அகராதி தான் பேசுகிறாரு.
அவர் ஆல்ரெடி வந்து இல்லை, முன்னாடியே வந்து நம்ம மற்ற இடத்துல விசாரிச்சுட்டு வந்துட்டோம், சரியா?
சரி இரு, நான் பேசிட்டு வரேன்.
அவங்களே அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் சொல்கிறாங்க.
சரி ஜி, மொத்தமாக எடுத்தால் ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா?
2,42,500 வருது. 2.40 போடலாம். 240 வந்துடுது.
ஏங்க அதுலேயும் போய் 2000 தான் குறைப்பீங்களாங்க?
அவ்வளோதான். 2500 நீங்கள் சொன்னனால குறைச்சிட்டேன். அதில் எவ்வளோ கெட்டாதுண்ணா, உண்மையிலுமே கெட்டாது, கெட்டாது, கெட்டாதுண்ணா.
சரி, ஒரு 10,000 மொத்தமாக குறைச்சிக்குங்க. 10,000 குறைங்க, பண்ணுங்க, நான் மொத்தமாக எடுத்துக்கிறேன்.
2.40 வருது சொன்னீங்கன்னு எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் போதுமா? அப்படிலாம் போட மாட்டேன் நான். பேர பேசுகிற வேலையை வச்சுக்க மாட்டேன்.
இல்லை சேட்ஜி, பேரத்துக்கு இல்லை சேட்ஜி, உங்ககிட்ட தான் வந்துகிட்டு இருக்குது, அதான் நான் கேட்குறேன்.
கரெக்டாக இருக்கும் ரேட்டு. நீங்கள் வெளியில் விசாரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி
வெளியில் விசாரித்து எடுத்துக்கலாம். அது அப்புறம் நாங்கள் வெளியே போகிறதுக்காக உங்ககிட்ட வந்துகிட்டு இருக்கோம். பார்த்து பண்ணி கொடுங்கங்க.
2.40 போடலாம்.
சரி, 10 ரூபா குறைச்சிக்கலாம்.
இல்லை இல்லை, 10 ரூபா கெட்டாதுண்ணா.
குறைச்சிக்கலாம் குறைச்சிக்கலாம் குறைச்சிக்கலாம்.
எஸ், கெட்டாது, கெட்டாது, கெட்டாதுண்ணா, உண்மையிலுமே. ஐயோ,
2.30 போட்டுக்கலாம்.
30 கெட்டாதுண்ணா.
போட்டுக்கலாம். வரேன், நாளைக்கு வரேன்.
இல்லை இல்லை, 2.40 இருந்தால் நாளைக்கு வாங்க. நம்ம ஆர்டர் போட்டிருக்க நாளைக்கு தான் மெட்டீரியல் வருது.
நாளைக்கு தான் மெட்டீரியலே வருமா? நாளைக்கு எத்தனை மணிக்கு வர்றது?
நீங்கள் ஓகே சொன்னால் தந்தாப்புல வந்துடும்.
சரி, 2.30 நான் கொண்டாடுறேன். ஆ சரி ஜி, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க சேட்ஜி.
கெட்டாது. ஆஹா, வாய்ப்பு இல்லை.
என்னங்க
என்னங்க, என்ன சொல்றது சார்?
பார்த்து பண்ணி கொடுங்க. உங்ககிட்ட தானே போன தடவை நம்ம வீட்டுக்கு அதுக்கு அந்த வீட்டை ஒட்டி சீட் அடைக்கிறதுக்கு எடுத்தோம். என்ன சேட்ஜி, நீங்களும் நாமளும் ஒரு வருஷம் பழக்கமா? எவ்வளோ நாள் பழக்கம்? பார்த்து பண்ணுங்க. பதிலாக சொல்லுங்கங்க ஏதாவது. 10 ரூபா பண்ணிக்கலாமா? ஆ
ஆஹா, ஆகாதுண்ணா. 2.40 வரும்.
10 ரூபா பண்ணலாம். நான் வரேன் வரேன், நாளைக்கு வரேன்.
இல்லைப்பா, இல்லை இல்லை இல்லை.
இதில் 2,45,000த்தில் ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா?
எங்கே தம்பி, ஆல்ரெடி நம்ம இங்கே கம்மியான ரேட்டு தான் இங்கே கேட்குறதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆல்ரெடி இவங்களே அவ்வளோதான் சொல்கிறாங்க.
இப்போ நேற்று வந்து பைப்போடு சேர்த்து 1.25 அந்த மாதிரி தானே வந்துச்சு, பைப்புக்கு மட்டும்?
பைப்புக்கு மட்டும்தான். அதில் வந்து அந்த சைடு அடைக்கிற பைப்பெலாம் நம்ம சேர்க்கல.
சேர்க்கல.
சேர்க்கல, சரியா? இப்போ வந்து பைப்பு, சைடு அடைக்கிற பைப்பு, ஷீட்டு, ஹாஸ்பிட்டல் சீட்லாம் வருதுல்ல, ஹாஸ்பிட்டல் சீட்டு வந்து
நேற்று ஹாஸ்பிட்டல் சீட்டு நம்ம சேர்க்கல.
சேர்க்கவே இல்லை.
பைப்பு மட்டும், பைப்பு அப்புறம் ஏன் இவ்வளோ அமௌண்ட் வர்றதுக்கு காரணம் என்ன?
நம்ம இது பண்ணுவோம்.
இப்போ இதில் எது எச்சா இருக்கு?
எது எச்சா இருக்குன்னா சீட்டு எச்சா இருக்குது தம்பி. சீட்டே வந்து உனக்கு 50,000 வந்துருச்சு.
சீட்டு.
சீட்டு, சரியா? இந்த
சரி, நீ போய் சேட்டுக்கிட்ட பேசு. ஏதாவது ரேட்டு ஒரு 30, ஒரு 20 குறைச்சிக்க. 20 வேணாம், ஒரு 15 குறைச்சிக்க சொல்லி கேளுண்ணா. மொத்தமாக நாங்கள் எடுக்கிறோம்ல, 15 குறைச்சிக்கன்னு கேளுண்ணா.
கடுப்பாகுது தம்பி, வேணாம் தம்பி.
இல்லை இல்லை, கோவம் அவர் ரொம்ப அந்த ஆள் முதல்லயே ஒரு அகராதி தான் பேசுகிறாரு.
அவரு ஆல்ரெடி இல்லை, முன்னாடியே வந்து நம்ம மற்ற இடத்துல விசாரிச்சுட்டு வந்துட்டோம், சரியா?
சரி இரு, நான் பேசிட்டு வரேன்.
அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சொல்கிறாங்க.
சரி ஜி, மொத்தமாக எடுத்தால் ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா?
2,42,500 வருது, 2.40 போடலாம்.
ஏங்க, அதுலேயும் போய் 2000 தான் குறைப்பீங்களாங்க?
அவ்வளோதான், 2500 நீங்கள் சொன்னனால குறைச்சிட்டேன்.
சரி, ஒரு 10,000 மொத்தமாக குறைச்சிக்குங்க.
கெட்டாதுங்க, உண்மையிலுமே கெட்டாது.
10,000 குறைங்க, பண்ணுங்க, நான் மொத்தமாக எடுத்துக்கிறேன்.
2.40 வருது சொன்னீங்கன்னு எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் போதுமா? அப்படிலாம் போட மாட்டேன் நான். பேர பேசுகிற வேலையை வச்சுக்க மாட்டேன்.
இல்லை சேட்ஜி. பேரத்துக்கு இல்லை சேட்ஜி, உங்ககிட்ட தான் வந்துகிட்டு இருக்குது, அதான் நான் கேட்குறேன்.
கரெக்டாக இருக்கும் ரேட்டு. நீங்கள் வெளியில் விசாரிச்சு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி.
வெளியில விசாரிச்சு எடுத்துக்கலாம். அது அப்புறம் நாங்கள் வெளியே போகிறதுக்காக உங்ககிட்ட வந்துட்டு இருக்கோம். பார்த்து பண்ணி கொடுங்கங்க.
2.40 போடலாம்.
சரி, 10 ரூபா குறைச்சிக்கலாம்.
இல்லை இல்லை, 10 ரூபா கெட்டாது.
குறைச்சிக்கலாம்.
கெட்டாது, கெட்டாது.
குறைச்சிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
கெட்டாதுண்ணா, உண்மையிலுமே. ஐயோ.
2.30 போட்டுக்கலாம்.
30 கெட்டாதுண்ணா.
போட்டுக்கலாம், வரேன், நாளைக்கு வரேன்.
2.40 இருந்தால் நாளைக்கு வாங்க. நம்ம ஆர்டர் போட்டிருக்க, நாளைக்கு தான் மெட்டீரியல் வருது.
நாளைக்கு தான் மெட்டீரியலே வருமா? நாளைக்கு எத்தனை மணிக்கு வர்றது?
நீங்கள் ஓகே சொன்னால் தந்தாப்புல வந்துடும்.
சரி, 2.30 நான் கொண்டாடுறேன். ஆ?
கெட்டாது, ஆஹா.
சேட்ஜி, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க சேட்ஜி. என்னங்க?
என்னங்க, என்ன சொல்றது சார்?
பார்த்து பண்ணி கொடுங்க. உங்ககிட்ட தானே போன தடவை நம்ம வீட்டுக்கு அதுக்கு அந்த வீட்டை ஒட்டி சீட் அடைக்கிறதுக்கு எடுத்தோம். என்ன சேட்ஜி, நீங்களும் நாமளும் ஒரு வருஷம் பழக்கமா? எவ்வளோ நாள் பழக்கம்? பார்த்து பண்ணுங்க. பதிலாக சொல்லுங்கங்க ஏதாவது. 10 ரூபா பண்ணிக்கலாமா? ஆ?
ஆஹா, ஆகாதுண்ணா. 2.40 வரும்.
10 ரூபா பண்ணலாம். நான் வரேன்.
இல்லை இல்லை இல்லை.
வரேன், நாளைக்கு வரேன்.